வணக்கம். அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. எப்படி இருக்க போகிறது இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறத பார்க்கலாம். சனி ஞாயிறு இரண்டு நாட்களுக்குமே சேர்த்து சொல்லியிருக்கிறோம். மாறி இருக்கிற ராசிக்கு இப்போ சொல்கிறோம். மேஷ ராசிக்கார நேயர்களே சூப்பர். மூணு நட்சத்திரத்துக்கும் இன்று நல்ல நாள், உயர் உண்டு. கிருத்திகையிலே பிறந்தவர்கள் சூரியனுக்கு கட்டாயம் தீபம் காட்டணும். கிருத்திகையினுடைய தலைவர் சூரியன், அதனால மொத்தத்தில் வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண் இரண்டு மூன்று, தெற்கு மேற்கு, வெள்ளை சிவப்பு. இன்னைக்கு நல்ல நாள், திருஷ்டி இருக்கு, வழிபாடு முக்கியம். இந்த நாள் உங்களுக்கு ஏகப்பட்ட திருஷ்டியா இருக்கு, பொறாமையா இருக்கு, அதனால அதை குறைக்கணும். சூரியனுக்கு காலையில தீபம் போட்டுருங்க, விநாயகருக்கு ராத்திரி தீபம் போடுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் உஷாதேவியே போற்றி, உத்தங்கரே போற்றி, உஷையே போற்றி, உலூபியே போற்றி, இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படிச்சு பாருங்க. குறிப்பா என் கண்மணி தாமரை அல்லது உடையார். ஏழைகளுக்கு கோதுமை இல்லை ஏதாவது உணவு கொடுங்க, காக்கைக்கும் கொடுங்க, குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு திருஷ்டி இல்லாமற் போகும், வைத்தறிச்சல் இல்லாமற் போகும். ரிஷபராசிக்கார நேயர்களே சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை, ஜாக்கிரதை. நல்ல நாளாக இல்லை, கவனம். கிருத்திகையிலே பிறந்தவர்கள் சூரியனுக்கு தீபம் போட்டுருங்க. கிருத்திகையினுடைய தலைவர் சூரியன். சில வழிபாடுகளை சொல்றோம் நாங்கள். அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு வெள்ளை. பரிகாரம் பண்ணுனா. ரிஷபம் துலா ராசிக்கார நேயர்களை இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக இல்லைங்கிறதுனால வழிபாடு முக்கியம். காலையில சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் சுக்ரீவனே போற்றி, சுந்தரனே போற்றி, சுதர்சனமே போற்றி, இந்த மந்திரங்களை சொல்லுங்க. ஆதித்ய ஹிருதயம்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு, படிச்சு பாருங்க. கோயில்ல இருந்து படிங்க. சார் அது வடமொழியில இருக்கு, பரவாயில்ல, படிச்சு பாருங்க, நல்லது. ஏழைகளுக்கு கோதுமை கொடுங்க, காக்கைக்கு கொடுங்க, நல்லது. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, உறுதி. மிதுன ராசிக்கார நேயர்களை சனி ஞாயிறு இரண்டு நாட்களுமே சூப்பர். பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, நிதானம் ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். வாழ்க்கை வளமாகும், சந்தோஷம், பிரமாதம், வெற்றி, உயர்வு, நல்லது. அப்புறம் என்ன கலக்குங்க. திருவாதிரையில பிறந்தவங்க அம்மனுக்கு தீபம் போடுறது நல்லது சனிக்கிழமை. ஏன்? திருவாதிரையினுடைய தலைவர் ராகு, ராகுவினுடைய தலைவர் அம்மன். அதனால் மொத்தத்தில் ரெண்டு நாளுமே சூப்பர். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, வெள்ளை நீலம். சனி இரண்டு ஒன்று, வடக்கு கிழக்கு, வெள்ளை பச்சை. ஞாயிறு ரெண்டு நாளுமே உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால திருஷ்டி இருக்கு. விநாயகருக்கு ரெண்டு நாளும் தீபம் போட்டுருங்க. அப்பப்ப மனசுல அந்த மந்திரத்தை சொல்லிக்கோங்க. ஓம் காசியபரே போற்றி, கத்ரு தேவியே போற்றி, கார்கோடகனே போற்றி, கதிரே போற்றி.
சுஜாதா அவர்கள் எழுதியிருக்கிற ஆழ்வார்கள் ஒரு எளிய அறிமுகம்னு ஒரு புத்தகம் இருக்கு, அதை வாங்கி படிச்சு பாருங்க. ஆழ்வார்களை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு ஏழைகளுக்கு உளுந்து வடை அல்லது புளி சாதம் கொடுங்க, அல்லது காசா கொடுங்க. காக்கைக்கு பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இந்த ரெண்டு நாளும் இதை செஞ்சிருங்க. விநாயகருக்கு கோயிலில் தீபம் போடணும். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. ஞாபகம் வச்சுக்கோ. கடகராசிக்கார நேயர்களே, சனி ஞாயிறு இரண்டு நாட்களுமே சிறப்பாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம், வீண் சங்கடம் வருகிறது. ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம். அசை உணவு வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம். மூணு நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம், ஜாக்கிரதை. அஷ்டம சனி விலகிடுச்சு, ஆல்மோஸ்ட் ஓவர். நாங்கள் அதை இல்லைன்னு சொல்லலை. இந்த ரெண்டு நாள் சனி ஞாயிறு சிறப்பாக இல்லை. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சனிக்கிழமை விநாயகருக்கு கட்டாயம் ரெண்டு வேளையும் தீபம் போடணும் கோயிலில். போட்டு பாருங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. இந்த ரெண்டு நாள் மூணு நட்சத்திரத்துக்கும் சிறப்பாக இல்லை. அனுகூலமான எண், திசை நிறம் இல்லை. ரெண்டு நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லைங்கிறதுனால ரெண்டு நாளும் காலையில் சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் தீபம் போடுங்க. ரெண்டு நாளும் மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க சங்கடமா இருக்கிறப்போ. ஓம் யமுனையே போற்றி, யதுவே போற்றி, யட்சியே போற்றி, யாக்ஞ வல்கியரே போற்றி, யாக்ஞ வல்கியரே போற்றி, ஓம் அருணனே போற்றி, வருணனே போற்றி, கருணனே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்கு, படிச்சு பாருங்க. சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க. குலதெய்வத்தை நினைச்சு ஏழைகளுக்கு சாப்பிட கொடுங்க. காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது, உறுதி. சிம்ம ராசிக்கார நேயர்களை, ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை. ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் ஆறு மணிக்கு இல்லை ஆறு மணிக்கு மேலே சந்திராஷ்டமம் வேற இருக்கு. நாலரை மணிக்கு ராகு காலம் வேற ஆரம்பிச்சிருது. எனவே ரிஸ்க் எடுக்க வேணாம். ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் நாலரை மணிலேருந்து சந்திராஷ்டமத்தோட பாதிப்பு ஆரம்பிக்குது. சரி, இந்த ரெண்டு நாளும் சிறப்பாக இல்லை. சனிக்கிழமையும் சிறப்பாக இல்லை, ஞாயிற்றுக்கிழமை சந்திராஷ்டமத்தோட பாதிப்பு இருக்கு. எனவே ரெண்டு நாளுமே கவனம், பொறுமை, நிதானம், வழிபாடு முக்கியம். குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை அசை உணவு வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம், ஜாக்கிரதை. பண விஷயத்தில் ரொம்ப கவனம். சனிக்கிழமையும் நிதானம்.
அனுகூலமான எண் சனிக்கிழமை இரண்டு தெற்கு வெள்ளை. ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் நாலரை மணி வரைக்கும் அனுகூலமான எண் ஒன்று வடக்கு பச்சை. சாயந்தரம் நாலரை மணிலிருந்து அனுகூலமான எண் திசை நிறம் இல்லை. ரெண்டு நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லைங்கிறதுனால ரெண்டு நாளும் காலையில் சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் தீபம் போடுங்க. ரெண்டு நாளும் மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க சங்கடமா இருக்கிறப்போ. ஓம் யமுனையே போற்றி, யதுவே போற்றி, யட்சியே போற்றி, யாக்ஞ வல்கியரே போற்றி, யாக்ஞ வல்கியரே போற்றி. ஓம் அருணனே போற்றி, வருணனே போற்றி, கருணனே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்கு, படிச்சு பாருங்க. சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க. குலதெய்வத்தை நினைச்சு ஏழைகளுக்கு சாப்பிட கொடுங்க. காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது, உறுதி. கன்னிராசிக்கார நேயர்களே, சனி ஞாயிறு ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை. தேவையற்ற வம்புகள் வழக்குகள் இருக்கிறன. பணிவாகவும் பொறுமையாகவும் இருந்து பரிகாரம் சரியா பண்ணனா தப்பிச்சுக்கலாம். அனுகூலமான எண் மூன்று தெற்கு வெள்ளை சனி, இரண்டு வடக்கு வெள்ளை ஞாயிறு. ரெண்டு நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லைங்கிறதுனால ரெண்டு நாளும் காலையில் சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் தீபம் போடுங்க. ரெண்டு நாளும் மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க சங்கடமா இருக்கிறப்போ. ஓம் யமுனையே போற்றி, யதுவே போற்றி, யட்சியே போற்றி, யாக்ஞ வல்கியரே போற்றி, யாக்ஞ வல்கியரே போற்றி. ஓம் அருணனே போற்றி, வருணனே போற்றி, கருணனே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்கு, படிச்சு பாருங்க. சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க. குலதெய்வத்தை நினைச்சு ஏழைகளுக்கு சாப்பிட கொடுங்க. காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது, உறுதி. துலா ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், வீண் செலவு, வீண் கவலை அதிகம். ஜாக்கிரதை, நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் ஏழு வடக்கு பச்சை. பரிகாரம் பண்ணிக்கிட்டார். ரிஷபம் துலா ராசிக்கார நேயர்களே, இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக இல்லைங்கிறதுனால வழிபாடு முக்கியம். காலையில சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் சுக்ரீவனே போற்றி, சுந்தரனே போற்றி, சுதர்சனமே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லுங்க. ஆதித்ய ஹிருதயம்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு, படிச்சு பாருங்க. கோயில்ல இருந்து படிங்க. சார் அது வடமொழியில இருக்கு, பரவாயில்ல, படிச்சு பாருங்க, நல்லது. ஏழைகளுக்கு கோதுமை கொடுங்க, காக்கைக்கு கொடுங்க, நல்லது. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, உறுதி.
விருச்சிக ராசிக்கார நேயர்களை, ரெண்டு நாளுமே சிறப்பு, சூப்பர், வெற்றி, உயர்வு, சந்தோஷம். நல்ல நாளாக இருக்கும். பதட்டம் தடுமாற்றம் இல்லை, சுறுசுறுப்பு, வேகம், கலக்கறீங்க. ரெண்டு நாளுமே சூப்பர், பிரமாதம், சந்தோஷம். அர்த்தாசிரம சனி தொல்லை வேற முடியுது. கடந்த மூன்று வருடங்களாக சனி உங்களுக்கு உதவியாக இல்லை, அது முடிஞ்சு இப்போ அர்த்தாஷ்டம சனியினோட தொல்லை வேற முடியுது. எனவே அதுவும் நல்லா இருக்கு. ரெண்டு நாளும் சிறப்பு. அனுகூலமான எண் ஏழு ஆறு வடக்கு தெற்கு, பச்சை நீலம் சனி. இரண்டு ஒன்று மேற்கு கிழக்கு, சிவப்பு மஞ்சள் ஞாயிறு. ரெண்டு நாளுமே உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால திருஷ்டி இருக்கு. விநாயகருக்கு ரெண்டு நாளும் தீபம் போட்டுருங்க. அப்பப்ப மனசுல அந்த மந்திரத்தை சொல்லிக்கோங்க. ஓம் காசியபரே போற்றி, கத்ரு தேவியே போற்றி, கார்கோடகனே போற்றி, கதிரே போற்றி. சுஜாதா அவர்கள் எழுதியிருக்கிற ஆழ்வார்கள் ஒரு எளிய அறிமுகம்னு ஒரு புத்தகம் இருக்கு, அதை வாங்கி படிச்சு பாருங்க. ஆழ்வார்களை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு ஏழைகளுக்கு உளுந்து வடை அல்லது புளி சாதம் கொடுங்க, அல்லது காசா கொடுங்க. காக்கைக்கு பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இந்த ரெண்டு நாளும் இதை செஞ்சிருங்க. விநாயகருக்கு கோயிலில் தீபம் போடணும். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. ஞாபகம் வச்சுக்கோ. தனுசு ராசிக்கார நேயர்களை, நிதானம், பொறுமை ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் இருக்கிறது. ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம். நிதானம். அர்த்தாஷ்டம சனி வேற ஆரம்பிக்குது, அதாவது நாலுல சனி, அது நல்லதில்லை. எனவே பொறுமை, கவனம், வழிபாடு முக்கியம். ஜாக்கிரதை. அனுகூலமான எண் மூன்று தெற்கு வெள்ளை சனி, ஏழு வடக்கு பச்சை ஞாயிறு. ரெண்டு நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லைங்கிறதுனால ரெண்டு நாளும் காலையில் சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் தீபம் போடுங்க. ரெண்டு நாளும் மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க சங்கடமா இருக்கிறப்போ. ஓம் யமுனையே போற்றி, யதுவே போற்றி, யட்சியே போற்றி, யாக்ஞ வல்கியரே போற்றி, யாக்ஞ வல்கியரே போற்றி. ஓம் அருணனே போற்றி, வருணனே போற்றி, கருணனே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்கு, படிச்சு பாருங்க. சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க. குலதெய்வத்தை நினைச்சு ஏழைகளுக்கு சாப்பிட கொடுங்க. காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது, உறுதி. மகர ராசிக்கார நேயர்களை, ரெண்டு நாளுமே சூப்பருங்க, பிரமாதங்க, கலக்குறீங்க, சந்தோஷம். சனி ஞாயிறு ரெண்டு நாளுமே உங்களோட விடாமுயற்சி, நிதானம், பொறுமை ஜெயிக்கும். ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். ஆமாம், அப்படியா சார்? சார் மார்ச் ஆறாம் தேதி தானே சனி பெயர்ச்சி. ஆமாங்க, ஆறு மாதத்துக்கு முன்னாடியே அதனோட விளைவு வந்துடும், ஸ்டார்ட் ஆகிடும்.
சனிப்பெயர்ச்சிக்கு சரியாக ஆறு மாதத்துக்கு முன்னாடியே சனிப்பெயர்ச்சியினுடைய விளைவு ஸ்டார்ட் ஆகிடும். எனவே ஏழரை சனி எல்லா வகையிலையும் முடிஞ்சு நிம்மதி ஆயிட்டீங்க, நல்லது. இந்த ரெண்டு நாள் வேற சூப்பர், வெற்றி, உயர்வு, சந்தோஷம். மூணு நட்சத்திரத்துக்கும் அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை நீலம். சனி இரண்டு ஒன்று தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை ஞாயிறு. ரெண்டு நாளுமே உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால திருஷ்டி இருக்கு. விநாயகருக்கு ரெண்டு நாளும் தீபம் போட்டுருங்க. அப்பப்போ மனசுல அந்த மந்திரத்தை சொல்லிக்கோங்க. ஓம் காசியபரே போற்றி, கத்ரு தேவியே போற்றி, கார்கோடகனே போற்றி, கதிரே போற்றி. சுஜாதா அவர்கள் எழுதியிருக்கிற ஆழ்வார்கள் ஒரு எளிய அறிமுகம்னு ஒரு புத்தகம் இருக்கு, அதை வாங்கி படிச்சு பாருங்க. ஆழ்வார்களை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு ஏழைகளுக்கு உளுந்து வடை அல்லது புளி சாதம் கொடுங்க, அல்லது காசா கொடுங்க. காக்கைக்கு பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இந்த ரெண்டு நாளும் இதை செஞ்சிருங்க. விநாயகருக்கு கோயிலில் தீபம் போடணும். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. ஞாபகம் வச்சுக்கோ. கும்பராசிக்கார நேயர்களை ரெண்டு நாளுமே சூப்பர், வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு உண்டு, நல்லது. சனி வேற ராசி விட்டே விலகுறாரு, அது ஒரு பெரிய அட்வான்டேஜ், நல்லது. ராசி விட்டு விலகிறது, ஜென்ம சனி முடியுது. எனவே ரெண்டு நாளுமே நல்லா இருக்கு. சனி பகவானும் தொல்லைகளை குறைச்சிட்டாரு, நல்லது. அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை நீலம். சனி இரண்டு ஒன்று வடக்கு தெற்கு பச்சை சிவப்பு ஞாயிறு. ரெண்டு நாளுமே உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால திருஷ்டி இருக்கு. விநாயகருக்கு ரெண்டு நாளும் தீபம் போட்டுருங்க. அப்பப்போ மனசுல அந்த மந்திரத்தை சொல்லிக்கோங்க. ஓம் காசியபரே போற்றி, கத்ரு தேவியே போற்றி, கார்கோடகனே போற்றி, கதிரே போற்றி. சுஜாதா அவர்கள் எழுதியிருக்கிற ஆழ்வார்கள் ஒரு எளிய அறிமுகம்னு ஒரு புத்தகம் இருக்கு, அதை வாங்கி படிச்சு பாருங்க. ஆழ்வார்களை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு ஏழைகளுக்கு உளுந்து வடை அல்லது புளி சாதம் கொடுங்க, அல்லது காசா கொடுங்க. காக்கைக்கு பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இந்த ரெண்டு நாளும் இதை செஞ்சிருங்க. விநாயகருக்கு கோயிலில் தீபம் போடணும். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. ஞாபகம் வச்சுக்கோ. மீனராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, சந்தோஷம். அனுகூலமான எண் இரண்டு மூன்று தெற்கு மேற்கு வெள்ளை நீலம். இந்த நாள் உங்களுக்கு ஏகப்பட்ட திருஷ்டியா இருக்கு, பொறாமையா இருக்கு. அதனால அதை குறைக்கணும். சூரியனுக்கு காலையில தீபம் போட்டுருங்க. விநாயகருக்கு ராத்திரி தீபம் போடுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் உஷாதேவியே போற்றி, உத்தங்கரே போற்றி, உஷையே போற்றி, உலூபியே போற்றி, இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க.
பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படிச்சு பாருங்க. குறிப்பா என் கண்மணி தாமரை அல்லது உடையார். ஏழைகளுக்கு கோதுமை இல்லை ஏதாவது உணவு கொடுங்க, காக்கைக்கும் கொடுங்க, குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு திருஷ்டி இல்லாமற் போகும், வைத்தறிச்சல் இல்லாமற் போகும். நேயர்களை, இரண்டு நாட்களுக்கும் சேர்த்து பலன் சொல்லி இருக்கிறோம். சனி ஞாயிறு பயன்படுத்திக் கொள்ளுங்கள், நலம் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.